இல்லை, அதுக்கு காரணம் என்ன?
எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு கேப்போட சீக்ரெட் என்ன சார்?
நான் நடிகனே இல்லைம்மா. நான் ரைட் பிளேஸ் ரைட் டைமில் ஒரு ஆசாமி இருந்தேன். நான் வந்து ஒரு சோம்பேறி. நான் வந்து பாலச்சந்தர் சார் சினிமா டைரக்டராக இருந்தாலும் நான் நடிக்க ஆரம்பித்தேன். அவர் டாக்டராக இருந்தாலும் கம்பவுண்டராக இருப்பேன். பாலச்சந்தர் சார் மூணு ஒரு நாள் வீட்டுக்கு வந்து என்னடா டேய் அவ்வளோ பெரிய மனுஷன் கூப்பிட்றாரு, போய் பர்சனலாக போய் இல்லைன்னு சொல்லிட்டு வாடான்னு சொன்னால் அவர் ஆஃபீஸுக்கு போனேன். நடிக்கல சார். ஏன்பா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் எங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படின்னு. உங்கள் அம்மாட்ட நான் பேசுகிறேன் பாரு. இல்லை இல்லை சார் அம்மா ஊரில் இல்லை. அப்புறம் வேறு என்ன ப்ராப்ளம்? கமல்ஹாசன் கூட இவ்வளோ கண்டிஷன் போட மாட்டான்பா அப்படின்னாரு. வேறு இல்லை சார் எனக்கு நீங்கள் ரொம்ப திட்டுவீங்க சார் அப்படின்னா. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. இல்லை ஒரு வாட்டி சவுகாரம்மா வீட்டில் நீங்கள் தில்லுமுல்லு ஷூட் பண்ணியிருந்தீங்க சார், கச்சா மச்சான் ரஜினி சார் திட்டிருந்தீங்க. சரி நான் திட்ட மாட்டேன்பா, அந்த கேரண்டியும் தரேன் அப்படின்னாரு.
ம்.
இப்போ பாலச்சந்தர் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணால் தினம் ஃபோன் பண்ணுவார். எப்போவாவது வீட்டில் சொல்லுவாங்க. ஒரு இனிஷியலில் சொல்லியிருந்தாங்க, இல்லை பாலச்சந்தர் ஃபோன் பண்ணுறாரா பாலச்சந்தர் ஃபோன் பண்ணுறாருமாங்க. ஒரு சிஆர்பி சொல்ல மறந்துடுவாங்க. Kamal is a genius. Kamal is somebody which is பொக்கிஷமா தமிழ் சினிமாக்கு. அவன் இந்தியன் சினிமாக்கே ஒரு பெரிய பொக்கிஷம். அவனை கொண்டாட மாட்டேங்கிறாங்க, வருத்தமாக இருக்கும். சிவாஜி சார் கொண்டாடவே இல்லை இருக்கும்போது, எம்எஸ்வி கொண்டாடவே இல்லை இருக்கும்போது, அவங்களாம் ஜீனியஸஸ். கண்ணதாசன் கொண்டாடவே இல்லை இருக்கும்போது இப்போ கொண்டாடுறாங்க எல்லாரும். கேபி சார் என்னை வந்து ஒரு நடிகனாகவே பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்னை பர்சனல் ஃப்ரெண்டாக தான் நினைப்பார். சாப்பிட போவோம்னா சினிமா போவோம், ட்ராமா போவோம். சிந்து பைரவி கதை சொன்னபோது சிவகுமார் சுஹாசினின்னு சொன்னபோது, சார் என்ன சார் நீ கமல்ஹாசன் ஸ்ரீதேவி போடுவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னா, அது வேறு கதரா அது அப்படின்னாரு.
ஓ.
ஒரு வாட்டி அந்த இதுக்கு போனேன், அவர் ஏதோ டப்பிங் பண்ணுறாங்க நான் பார்த்தேன். அப்போ ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்க. அது பொக்கிஷம் எனக்கு. ஏதோ ஒரு படம் பண்ணார், யாத்ரா மொழின்னு ஒரு படம், மலையாள படம் பண்ணார். அந்த படம் டப்பிங்க்கு வந்தார். அப்போது வெளில வரும்போது சார் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு. எடுத்து எடுத்து எடுத்துக்க அப்படின்னு. என் பேர் சிவாஜி கணேசன், நான் ஒரு சிறிய நடிகன் அப்படின்னாரு. நான் அப்படியே வெளில எடுத்து போயிட்டேன்.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸாக மாற்ற ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
Kalaimamani Kavithalaya Krishnan sir தான் நம்ம இப்போ மீட் பண்ண போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், thank you very much.
Sir எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நிறைய பேர் வந்து கேப் போடுறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கும். ஒரு சிலர் பால்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் அதை ஸ்டைலாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நான் எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு கேப்போட சீக்ரெட் என்ன சார்?
அது இல்லை, அதுக்கு காரணம் என்ன, சீக்கிரட்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்ராடில். ஸோ என் கசின்ஸ் எல்லாம் அப்ராடில் இருக்காங்க. அங்கேருந்து வரும்போது என்ன ஒன்று கேட்பாங்க. நான் ஒரு பர்ஃப்யூம் ஃப்ரீக்கு, பர்ஃப்யூம் வாங்கிட்டு வான்னு சொல்லுவேன். பட் இப்போ பர்ஃப்யூம் ரொம்ப காஸ்ட்லி ஆகிடுச்சு, டாலர் இன்க்ரீஸ் ஆனாலும் பர்ஃப்யூம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ ஒரு சேஃபாக ஒரு கேப் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். இது கொஞ்சம் சீப்பராக இருக்கும், $5 $10 கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 கேப் வச்சுருக்கேன். அது ஒன்று. ரெண்டாவது காரணம், இப்போ முடி இருக்குது கேப் போட்டுன்னு இருக்கேன், நாளைக்கு முடி இல்லாத போகும் எனக்கு, அப்போ கேப் போட்டுப்பேன். நீங்கள் முடி இருக்குன்னு நினச்சிப்பீங்க.
ஸோ இந்த கேப்போட சீக்ரெட் அதுதானா?
ஆமாம்.
ஆனா அது ஒரு ஸ்டைலாவே உங்களுக்கு ஒரு அமைஞ்சிருச்சு சார்.
இல்லை, இது வந்து ஒரு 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 இதாகிடுச்சு, பார்ட் ஆஃப் my getup ஆகிடுச்சு.
ஆ.
கேப் போட்டுக்கலன்னு கேட்பாங்க. வீட்டு விட்டு வெளில போக மாட்டேன், வெளில யாராவது ஆட்டோக்காரெல்லாம் இருப்பாங்க, கேப் போட்டுக்கல சார் அப்படிவாங்க.
ஆ.
கம் பேக், அப்போ ஹெல்மெட் போட்டுக்கிற நிலைமை இருக்குமே. போய் அவாய்ட் ஹெல்மெட். இது வந்து போட்டு போனால் வச்சுங்களேன், போலீஸ்காரன் பிடிக்க மாட்டான்.
ம்.
ஹெல்மெட் போட்டுருக்கேன்னு நினச்சி விட்ருவான். தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஹெல்மெட் மாதிரி ஒன்று இருக்கும், தலையில் ஒன்று இருக்கும், விட்ருவான்.
ஓகே.
கிட்ட வந்தப்போ தான் தெரியுது கேப்புன்னு. அப்போ அது காரணம் இல்லை, காரணம் கிட்ட நிறைய கேப் இருக்குது, அவ்வளோதான்.
ஸோ இவ்வளோ வருடங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 55 வருஷம் ஆக போகுது அடுத்த வருஷம் வந்ததுன்னா. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த முதல் நாள் ஷூட்டிங் உங்களுக்கு ஞாபகம் வருதா சார்?
ஞாபகம் இருக்கு எனக்கு. வீனஸ் ஸ்டுடியோ ஷூட்டிங்கு, பொய்க்கால் குதிரை ஷூட்டிங் ஃபஸ்ட்டு. வீனஸ் ஸ்டுடியோ எங்கே இருக்குன்னே தெரியாது, சினிமா பற்றி எதுவுமே தெரியாது. நான் முதல்ல வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன் சினிமா. இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். சின்ன வரல சார் அப்படின்ட்டு பாலச்சந்தர் சார் மூணு ஒரு நாள் வீட்டுக்கு வந்து என்னடா டேய் அவ்வளோ பெரிய மனுஷன் கூப்பிட்றாரு, போய் பர்சனலாக போய் இல்லைன்னு சொல்லிட்டு வாடான்னு சொன்னால் ஆஃபீஸுக்கு போனேன்.
ம்.
நடிக்கல சார். ஏன்பா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், எங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படின்னு. உங்கள் அம்மாட்ட நான் பேசுகிறேன் பாரு. இல்லை இல்லை சார், அம்மா ஊரில் இல்லை, வெளியூர் போயிருக்காங்க. சரி பரவாயில்ல, நான் அம்மாட்ட பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடி. இல்லை சார் வேணாம் சார், லீவ் கிடைக்காது சார்னு சொன்னேன். அப்பேற்பட்டவர்கிட்ட ரெஃப்யூஸ் பண்ணுற எவ்வளோ பேர் வாசலில் வெயிட் பண்ணுறாங்க பார்த்தியா, என் படத்தை நடிக்கிறோன்னு, ஏன்னா வேண்டாங்கிற அப்படின்னாரு.
ம், ம், ம்.
இல்லை சார், எனக்கு பெருசாக லீவ் கிடைக்காது சார். உங்கள் எப்போ லீவு சொல்லுங்கள், லீவே இல்லையா உங்களுக்கு? அனந்தோ அசோசியேட் இருந்தார் கூட, என்னைக்கு லீவ் எடுக்கிற அன்றைக்கி ஷூட் பண்ணிங்க அப்படின்ட்டாரு.
ம், ம், ம்.
அப்புறம் வேறு என்ன ப்ராப்ளம், கமல்ஹாசன் கூட இவ்வளோ கண்டிஷன் போட மாட்டான்பா அப்படின்னாரு. வேறு ஒன்றும் இல்லை சார், வேறு இல்லை சார், எனக்கு நீங்கள் ரொம்ப திட்டுவீங்க சார் அப்படின்னு. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. இல்லை, ஒரு வாட்டி சவுகாரம்மா வீட்டில் நீங்கள் தில்லுமுல்லு ஷூட் பண்ணியிருந்தீங்க சார், கச்சா மச்சான் ரஜினி சார் திட்டிருந்தீங்க. சரி நான் திட்ட மாட்டேன்பா, அந்த கேரண்டியும் தரேன் அப்படின்னாரு.
ம்.
ஃபஸ்ட் டே ஷூட்டிங் போனேன், எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியாது தேட்டரு. நான் வரேன்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் கார் வந்ததுன்னா வண்டி அனுப்புகிறேன்னாங்க. பட் வீட்டில் கார் வந்ததுன்னா வீட்டில் கண்டுபிடிச்சிடுவாங்க, இல்லை வீட்டுக்கு தெரியாது நடிக்கணும் இல்லையா, அம்மா ஊரில் இல்லை, நான் வரேன்னு சொல்லிட்டேன். எங்கேன்னு தெரில எனக்கு, எங்கேயும் தெரியல. வீனஸ் ஸ்டுடியோனா அவங்க இங்கே ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ காமிக்கிறான்.
அ.
Venus studio is not very famous then.
ம், ம், ம். சாம்கோ பக்கத்துல.
It is not a studio as such. சாம்கோல் யாரோ கேட்டேன், அப்புறம் யாரோ சொன்னாங்க, அங்கே போனேன், யாருமே வரல. ஷூட்டிங் இல்லை போட்டிருக்கு, திரும்பி போயிடலான்னு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கும்பல் வந்தது. மேக்கப் பண்ண எனக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு மேக்கப்பெல்லாம் போட்டார். மேக்கப்பெல்லாம் லைஃப்பில் போட்டது இல்லை, ட்ராமாக்கெல்லாம் போட்டுக்கவே மாட்டேன். எல்லாம் வரைஞ்சார், ப்ரூஷ் எல்லாம் போட்டார், கண்ணெல்லாம் வரைஞ்சார், மையெல்லாம் வச்சார். ஒரு காஸ்டியூமர் ஒருத்தர், பாலன் ஒரு காஸ்டியூமர், முன்னால் கிண்டல் பண்ணுவார் என்ன. அப்புறம் நான் ஒல்லியாக இருப்பேன். இவ்வளோ ஒல்லியாக ஒரு பிரின்ஸை கொண்டு வந்துருக்கீங்களா, அப்போ பிரின்ஸ் இளவரசர் நம்ம இளவ திட்டணுமோ, குண்டா ஒரு ஆளை கொண்டுக்கூடாது அப்படின்னு திட்டினார். அது வேறு எனக்கு அவமானமாக போச்சு, என்னடா இருந்தாலும் திட்டுறாரு, ஒரு யோசிச்சு போட்டுரு, ஓடி போவோம், வீட்டுக்கு போக முடியாது. அது தரையில் என்ஜாய் பண்ணி பாலச்சந்திர சார் வந்தார், சாப்பிட்டேன்னு கேட்டார். சாப்பிட்றேன் சார், பார்த்து வாஞ்சியாக பார்த்தேன். முதல்ல சாப்பாடு போடுங்கன்னு இப்போ மேனேஜர் திட்டினார். ஏன் சாப்பாடு போட மாட்டீங்களா, அவனுக்கு கெஞ்சி கூத்த நடிக்க வச்சிருக்கேன்னா சாப்பாடு போடுங்கப்பா அப்படின்னாரு. சாப்பிட்டு நடிக்க ஆரம்பித்தேன். திட்டினார் மேனேஜரை. ஒரு பிரேக் முடிஞ்ச அப்புறம் நான் வந்து பிரேக் முடிஞ்சது 2 ஷாட் எடுத்தார். வீட்டுக்கு போய் கிருஷ்ணன் சார் வீட்டில் போய் சாப்பிட்டீங்க, நீங்கள் சாப்பிட்றீங்களா, நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னாரு. நான் அவர்கிட்ட போய் எப்போ சார் முடியும்னு கேட்டேன்.
அந்த ரீசன் தான் இருக்கிறதுலயே பெரிய விஷயம்.
ஆமாம், ஏன் ஏன் ஏன்ப்பா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சார் இல்லை சார், நீ வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ் இருக்கு பார்க்கணும் அப்படின்னு.
வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் அவனுக்கு கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட் உண்டா? நான் ஆடி இருக்கேன் சார் கிரிக்கெட்டு, சிட்டி ஸ்கூல்ஸ் ஆடி இருக்கேன், ஸ்கூலுக்கு ஆடி இருக்கேன், காலேஜுக்கு ஆடி இருக்கேன். ஸ்ரீகாந்த் என் கிளாஸ்மேட் சார், எனக்கு ஜூனியரு, அவனை பார்க்கணும், ஃபஸ்ட் டைம் அவன் ஆடுறான் கண்ட்ரிக்கு. அப்படியா? அனந்து கூப்பிட்டு நீங்கள் ஷூட்டிங் கேன்சல் பண்ணுங்கன்ட்டார். அந்த மேனேஜர் ஜாலியாகிடுச்சு. ஜாபஜன் திட்டினா, ஏன் சார் அறிவு இருக்கா அவங்களுக்கு, வெயிட் பண்ணி தான் ஆப்பர்ச்சுனிட்டி திட்டு வாங்கி வச்சேன் நான் அவனுக்கு. சார் என்ன ஷூட்டிங் ஆனால் எவ்வளோ காசு ஆகுது தெரியுமா சார், நீங்கள் என்ன கேன்சல் பண்ணிட்டு போகிறீங்க? நான் கேட்கவே இல்லைப்பா, நான் எப்போ முடியும் தான் நம்ம கேட்டேன். என்னை நடக்க விட்டு போயிட்டாங்க. திருப்பி நடந்து வீட்டுக்கு போனேன். ராத்திரி 1 மணிக்கு பாலச்சந்தர் சார் ஃபோன் பண்ணார், மேட்ச் முடிஞ்சோடனே, ஜெயிச்சிட்டிங்க போல இருக்கு அப்படின்னாரு.
ஞாபகம் வச்சு அதை கால் பண்ணி.
அது ரொம்ப எனக்கு நான் மறக்கவே மாட்டேன் அதெல்லாம். பாலச்சந்தர் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணால் தினம் ஃபோன் பண்ணுவார். எப்போவாவது வீட்டில் சொல்லுவாங்க, ஒரு இனிஷியலில் சொல்லியிருந்தாங்க, பாலச்சந்தர் ஃபோன் பண்ணுறாரா, பாலச்சந்தர் ஃபோன் பண்ணுறாருமாங்க. ஒரு சிஆர்பி சொல்ல மறந்துடுவாங்க. தினம் ஃபோன் பண்ணுறதால மறந்துட்டு நேற்றையோ முதல் நேற்று உனக்கு பாலச்சந்தர் சார் ஃபோன் பண்ணாரா அப்படிம்பாங்க. எங்கள் அப்பாவும் சரி, எங்கள் ஒய்ஃபும் சரி. அப்படியா அப்படின்னு அவன் சொல்லக்கூடாதா அப்படிம்பேன். சொல்லான்னு இருந்தேன், பட் மறந்து போயிடுத்துறா அப்படின்னு.
இதுல விஷயம் என்னன்னா சார், ஒரு கதாபாத்திரம் அவங்க தேடிட்டு இருக்காங்க. ஒரு டிராமால உங்களோட ஒரு சின்ன காட்சியை பார்த்து கேபி சார் உங்களை தான் வேணும்னு கேட்குறாரு. ஆஃபீஸில் போய் வலுக்கட்டாயப்படுத்தி உங்களை கூப்பிடுறாரு. ஷூட்டில் உங்களுக்காக தனி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவனை சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறமும் ஃபஸ்ட்டு ஷாட் போக செகண்ட் ஷாட் ரீடேக் எடுத்து மறுபடியும் மறுபடியும் அந்த உறவை வந்து அவரும் வந்து உங்கள் கூட நெருக்கமாக்க ட்ரை பண்ணுறாரு. உங்களுக்கும் அவர் மேலே ஒரு விருப்பம்.
நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், திருப்பி சொல்கிறேன், அதில் எந்த விதமான அவமானமும் கிடையாது எனக்கு.
இந்த
நான் நடிகனே இல்லைம்மா. நான் ரைட் பிளேஸ் ரைட் டைமில் ஒரு ஆசாமி இருந்தேன். நான் வந்து ஒரு சோம்பேறி. நான் வந்து பாலச்சந்தர் சார் சினிமா டைரக்டராக இருந்தாலும் நான் நடிக்க ஆரம்பித்தேன். அவர் டாக்டராக இருந்தாலும் கம்பவுண்டராக இருப்பேன், அவர் மேஸ்திரியாக இருந்தாலும் சித்தராக இருப்பேன். அவர் சினிமா டைரக்டராக இருந்தாலும் நடிக்கிறேன், அவ்வளோதான். அவர் என்ன பர்சனல் இன்டிமசி தான் எங்களுக்குள்ளே ஜாஸ்தி. Personal relationship was more than professional. ஏன்னா அவர் வந்து எனக்கு ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு வேஷம் கொடுப்பார், பெரிய வேஷமாக கொடுக்க மாட்டார். அவருக்கு ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பயம்னு சொல்ல மாட்டேன், இன்செக்யூரிட்டி. பெரிய வேஷம் கொடுத்தா நான் பறந்து போய்டுவேன். கமல் போன மாதிரி, ரஜினி போன மாதிரி, விவேக் போன மாதிரி. Vivek very close, but once you become popular உனக்கு attraction of going outside doing more films, இவர் படத்துக்கு பண்ண மாட்டேன். அந்த நான் வந்து தெளிவாக இருந்தேன். அதில் ஒன்றும் என்ன தெளிவாக இருந்தேன்னா, என்னோட டெஸ்டினேஷன் பாலச்சந்தர், அவர்கிட்ட போய் செட்டில் ஆகினான். ஏன்னா அந்த ஜெர்னியே நான் 34 வயசு தான் சினிமா வந்தேன், நடிக்க ஆரம்பித்தேன் சினிமாவில். 14 வயசு நடிச்சுட்டு இருக்கேன் ட்ராமாவில். பட் இந்த ஸ்டேஜில் வந்தப்புறம் பாலச்சந்தர் ஒரு படம் பண்ணால் போகிறோங்கிற ஐடியாவில் தான் இருந்தேன் நான். ஒரு படம் பண்ணால் போகிறோம், பாலச்சந்தர் இன்ட்ரடக்ஷன் பண்ணி ஒரு படம் பண்ண போகிறோம். அப்புறம் நிறைய படம் வந்து நான் ஒத்துக்கல. சிந்துபரி வந்தப்புறம் ஒரு 16 படம் வந்தது. அப்போது என்ன பண்ணுன்னு தெரியல. எங்கள் அப்பாவுக்கு சொல்கிறா, இவங்களை வேண்டான்னு சொல்லி தொலை, நான் நம்பர் கொடுத்துருவேன், ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துருவேன்னாரு. அப்போ வேலை பண்ணியிருந்தேன். கமல் சார் தான் எனக்கு அட்வைசர். இப்போ கமல் சார் போய் கேட்டேன், பீச் போட்டுட்டார். பாதி படம் வராத கிருஷ்ணா வந்தால் கூட காசு தர மாட்டாங்க. Kamal was a good advisor for me. பல வருஷங்களுக்கு முன்னாடி கமல் அரங்கேற்றம் பண்ணும்போது நான் அவர் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், ஆல் இண்டியா யூத்தில்.
யூத் ஷோ
அவரையும் விதுபாலா வளர்ந்து வரும் நடிகர்கள்னு குரூப்பில்.
விதுபாலா
அப்போது மீட் பண்ண கமலை இப்போ இருக்கிற கமலும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இப்போ ஏதோ பேர்லாம் சொல்லுவார், இங்கிலீஷ் ஹாலிவுட் ஆக்டர்ஸ் பேர்லாம் சொல்லுவார், வில்லியம் ஹர்ட்டும்பார், ராட் ஸ்டீச்சரும்பார், என்னென்ன பேர்லாம் சொல்லுவார். எனக்கு பாதி பேர் புரியாது.
அப்பயே டெலிவிஷனை பற்றி உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தார் இல்லையா?
அப்போ 80ஸ்லேயே சொன்னார் அவர், இதெல்லாம் விடு கிருஷ்ணன், டெலிவிஷன் வரும் உன்னோட ராஜ்யம். அவர் சொன்னார், you are not trained to be an actor, film actor. உனக்கு டான்ஸ் தெரியாது, பாட்டு தெரியாது, தியேட்டர் தெரியாது, தியேட்டர் பேக்ரவுண்ட் இருக்கு, யார் கூட ஆக்டர். பட் பத்தாது கிருஷ்ணன், சினிமாவில் வந்து முன்னுக்கு வரதுக்கு டெஸ்பரேட்டாக இருக்கணும். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வேலைக்கு ஆகாது. You must be desperate. எல்லாத்துக்கும் எரிச்சு முடிஞ்சதை வந்து க்ரா பண்ணணும். அப்போ தான் சினிமாவில் முன்னுக்கு வர முடியும். வேஷத்துக்கு ஏற்ற மரியாதை கொடுப்பாங்க, மரியாதை எதிர்பார்க்க முடியாது. உனக்கு பாப்புலாரிட்டி ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக தான் மரியாதை கொடுப்பாங்க. உனக்கு as long as you still working, still struggling, they won't respect you. நீ பெரிய இடத்து பையன், நிறைய ரெஸ்பெக்ட் எதிர்பார்த்து நடிக்க வந்திருக்கேன், உனக்கு அதெல்லாம் கிடைக்காது, வருத்தப்படுவேன். எதுக்கு அந்த மனஸ்தாபங்கள்? டெலிவிஷனை வெயிட் பண்ணுன்னு சொன்னார். அப்போ தீர்க்கதரிசிமா அவர். அன்றைக்கே கமல்ஹாசன் கமல்ஹாசன் இருந்தாருமா.
சினிமாவோட
கமல்ஹாசன் வந்து அவர் பார்வையெல்லாம் தொலைதூர பார்வை தான். நான் கமல்ஹாசன் ஆவேன்னு அவருக்கு என்றைக்கே தெரியும். ரஜினிகாந்த் தெரியாது. ரஜினிகாந்த் இன்னி வரைக்கும் நான் சொன்ன Rajinikanth I feel is still surprise that is success. ஐயோ எப்படி நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், சூப்பர் ஸ்டாருங்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி ரஜினிகாந்துக்கு இருக்குது. கமல்ஹாசன் இல்லை, நான் கமல்ஹாசன் ஆவேங்கிற அசட் தீர்க்கமான ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. You always believe he'll be Kamal Haasan. அவர் பேசுகிறதெல்லாம் ஹாலிவுட்டு.
நிறைய டெக்னீஷியன்ஸை அவர் தான் வந்து இங்கே கொண்டுட்டு வந்திருக்கோம் செஞ்சுருக்காரு.
ஆமாம், அவருக்கு தெரிஞ்ச சினிமா இந்தியாவிலே யாருக்கும் தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச சினிமா, அவர் வந்து is a master choreograph பண்ணுவார், ஸ்கிரிப்ட் எழுதுவார், கேமரா ஆப்ரேட் பண்ணுவார், டைரக்ட் பண்ணுவார், எடிட்டிங் பண்ணுவார், நடிப்பார், பாடுவார். அவருக்கு தெரிஞ்ச சினிமா யாருக்குமே இந்தியாவில் தெரியாது, வேர்ல்டே தெரியாது. Probably the most competent and versatile actor in the whole world today.
சினிமாவோட பயணம் இவ்வளோ ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும், இவ்வளோ நம்ம வந்து அதுக்கு ஃபுல்லாக டஃப்பாக ஈடு கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சும், பட் நமக்கு அந்த சினிமா மேலே ஒரு ஆசை ஒன்று வருது இல்லையா? அதை பார்த்ததும் ஒரு விருப்பம் வருது இல்லையா?
ஆமாம், அது ஏன்னா அந்த பிக் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தோன்னே, இமேஜை பார்த்தோன்னே, இமேஜை நம்ம பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே ஒரு கிக்கு வருமா. It's addiction to applause தான். நான் ட்ராமாவில் நடிக்கும்போது சொல்லுவேன், அப்ளாஸ் அடிக்ஷன் தான். கைத்தட்டினோடனே ஒரு சின்ன ஒரு த்ரில் வரும், அந்த அடிக்ஷன் ஆகிடும்.
ம்.
அது வந்து ஒரு போதை ஆகிடும். You want to what more of it, ஜாஸ்தி ஜாஸ்தியாக அப்ளாஸ் அடிக்ஷன் வேணும்னு தோணும். சினிமாவில் வந்து முதல் முதல்ல உட்காந்து நான் என்னோடய இமேஜை பார்க்கும்போது பெருசாக ஒரு இமேஜ் இருக்கும்போது நான் ஆடி போயிட்டேன், is that me? அப்போ எல்லா குறைகள் தான் தெரியும். ஒல்லியாக இருக்க, ரொம்ப முன்னில் மூஞ்சியில் ஒரே பிட்ஸாக இருக்குது, மேக்கப் போட்டுக்கணும். Only the drawbacks will be seen. But as you grow across, as you see do more and more films, அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நம்மளாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். சின்ன கிரார் டிஃபைன் பண்ணிப்பேன், ஒரு சின்ன ஒரு மேனரிசம் டிஃபைன் பண்ணிக்கிறது, டைரக்டர் கேட்டு. சில தடவை நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாங்க. சுந்தர் கே விஜயன் மாதிரி டைரக்டர் நிறைய ஃப்ரீடம் கொடுத்தாரு எனக்கு.
ம்.
என்ன வேணால் பண்ணி கிருஷ்ணன் பாரு. கேபி சார் நிறைய ஃப்ரீடம் கொடுப்பாரு. என்னடா பண்ண போகிறேன்னு கேட்பார். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இன்ஸ்ட்ரக்டே பண்ண மாட்டார். என்னடா பண்ண போகிறேன், சரி அப்படிம்பாரு. ஓகே பண்ணிக்கோ, வச்சுக்கோ. அது ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஃப்ரீடம் கொடுக்க கொடுக்க நமக்கு வந்து நம்மளால் சில பேர் வந்து இவன் பாலச்சந்தர் ஆர்டிஸ்ட் இவன் நடிச்சுப்பான் அப்படின்னு விட்ருவாங்க.
ம்.
ஹெல்ப்லெஸ்ஸாக இருப்போம், நம்ம என்ன பண்ணுன்னு தெரியாத இருப்போம், அவங்க என்ன கன்சீவ் பண்ணிருக்காங்கன்னு தெரியாது டேரக்டர். பாதி சீனில் தான் பிரச்சனை. சார் பண்ணிடுங்க சார், டைலாக் சொல்கிறீங்களா சார், ரைட் சார் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. என்ன பண்ணணும்னு இது ஒரு கான்செப்ட், ஒரு கன்சீவ் பண்ணிக்கணும் இல்லையா, ஒரு கேரக்டர் இப்படி தான் பண்ணுவாங்க.
ம்.
கேபி சார் எழுதும்போது யார் அந்த ரோல் பண்ண போகிறான்னு டிசைட் பண்ண மாட்டார். அவர் எழுதும்போது அந்த அந்த வார்த்தைகள் என்ன சொல்கிறாரு ஒர்க்கை சொல்லி எழுதுவார். போடா அப்படின்னா போடான்னு சொல்லி எழுதுவார்.
ம்.
அந்த கேரக்டருக்கு ஒரு மேனரிசம் கொடுப்பாரு, ஒரு பேக்ரவுண்ட் கொடுப்பாரு, ஒரு பெடிகிரி கொடுப்பாரு. இந்த கேரக்டர் வந்து சிகரெட் பிடிச்சிருந்தான் இப்போ விட்டுட்டான் அப்படிம்பாரு. அப்படின்னு ஒரு சும்மா ஒரு மேனரிசம் கொடுப்பார், கேரக்டர் கொடுப்பாரு. இந்த கேரக்டர் சிகரெட் பிடிச்சிருந்தா நான் விட்டான்டா அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஒரு சின்ன லீடு. அது இப்படி கை பண்ணிகிட்டே இருக்கலாம், இல்லை வந்து பண்ணலாம், ஒரு நர்வஸ்னஸ் காமிக்கலாம், ஏதாவது ஒரு லீடு கொடுப்பாரு.
ஆ.
நிறைய ஸ்கோப் கொடுப்பாரு க்ரியேட்டிவாக இருக்கிறதுக்கு. மற்றவங்க தரமாட்டாங்க, ப்ரெஸ்யூம் பண்ணிப்பாங்க. பாலச்சந்திர ஆர்டிஸ்ட் இவர் நடிப்பாருன்னு. எங்களுக்கு சொல்லித் தரணுமா? கமல் சார் சொல்லிக் கொடுப்பாரு. சத்யாலும் கமல் சார் சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொன்னார்.
ம்.
சத்யாலையும் சரி, உன்னார்மணி தம்பி சொல்லிக் கொடுத்தாரு, தசாதர் சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி பண்ணுங்க கிருஷ்ணன் அப்படின்னாரு.
ஆ.
So Kamal is a genius. Kamal is somebody which is பொக்கிஷமா தமிழ் சினிமாக்கு. அவன் இந்தியன் சினிமாக்கே ஒரு பெரிய பொக்கிஷம். அவனை கொண்டாட மாட்டேங்கிறாங்க, வருத்தமாக இருக்கும். சிவாஜி சாரை கொண்டாடவே இல்லை இருக்கும்போது, எம்எஸ்வி கொண்டாடவே இல்லை இருக்கும்போது, அவங்களாம் ஜீனியஸஸ். கண்ணதாசன் கொண்டாடவே இல்லை இருக்கும்போது, இப்போ கொண்டாடுறாங்க எல்லாரும். சிவாஜி சார், சிவாஜியில் கொண்டாடவே இல்லை நம்ம இருக்கும்போது, யார் கொண்டாடினாங்க?
இப்போ அவரை மாதிரி ஒரு லெஜெண்டெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம பக்க பக்கமாக எவ்வளோ எழுதலாம்.
எழுதலாம், பட் அவர் இருக்கும்போது கொண்டாடி, இருக்கும்போது அப்ரிஷியேட் அப்லாட் பண்ணா இல்லையா? அந்த வருத்தம் எனக்கு கமல் சாருக்கு உண்டு. கமல் சாரை பற்றி யாருமே அப்ரிஷியேட் பண்ணல. எங்கேயோ இருக்க வேண்டியவர், ஐக்கானாக இருக்க வேண்டியவர் அவர்.
ம்.
இது bigger actor than anybody else in world cinema. அவர் தெரிஞ்ச சினிமா யாருக்குமே தெரியாதுமா.
உங்கள் கூடயா இருக்கட்டும், கிரேசி மோகன் சாராக இருக்கட்டும், கேபி சாரோடையா இருக்கட்டும், உங்களோட உறவு அப்போ இருந்த சினிமாவில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு வந்து ஒரு இணைப்பு இருந்தது இல்லையா?
கேபி சார் நான் சொன்னேன்னா என் பர்சனல் ஃப்ரெண்டுன்னு சொன்னேன். கேபி சார் என்னை வந்து ஒரு நடிகனாகவே பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து என்னை பர்சனல் ஃப்ரெண்டாக தான் நினைப்பார். சாப்பிட போவோம்னா சினிமா போவோம், ட்ராமா போவோம், நிறைய நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம்.
நிறைய கருத்துக்கள் பரிமாறி இருக்கீங்க இல்லையா?
சினிமா எடுத்து போய் கதை சொல்லுவார், எப்படிலாம் இருக்குன்னு கேட்பார். எப்படிலாம் இருக்குன்னு கேட்குறது வந்து என்னோடய அபிப்பிராயம் கேட்கல, அவர் அப்ரூவல் கேட்குறாரு.
ம்.
நல்லா இருக்குன்னு சொன்னோன்னு எதிர்பார்க்குறாரு. நான் ஒரு வாட்டி இல்லை சார், இப்போ சிந்து பைரவி கதை சொன்னபோது சிவகுமார் சுஹாசினின்னு சொன்னபோது, சார் என்ன சார் நீங்கள் கமல்ஹாசன் ஸ்ரீதேவி போடுவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னா, அது வேறு கதைடா அது அப்படின்னாரு.
ஓ. <laughs>
அவர் என்னோட அப்ராட் கூட்டின்னு போவார். துபாய் போயிருக்கேன் அவர் கூட, சிங்கப்பூர் போயிருக்கேன், சிலோன் போயிருக்கேன், காஷ்மீர் போயிருக்கேன், அபுதாபி போயிருக்கேன்.
காஷ்மீர் போயிருக்கீங்க.
அந்த காஷ்மீர் ஃபோட்டோகிராஃப் கூட இருப்பாங்க. அவர் மூலியமாக நான் நிறைய பேர் நிறைய உறவு சம்பாதிச்சேம்மா. அவர் பாலச்சந்தர் சார் க்ளோஸ்ன்னு எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனாலேயே எனக்கு தனியாக ஒரு மரியாதை இருந்தது. SPB sir, Kamal sir, Rajini sir எல்லோரும் என் மேலே ஒரு சின்ன பெரிய வச்சுருந்தாங்க. சத்யராஜ் சார் எல்லாருமே அது எல்லா ஆர்டிஸ்ட்டும் என் மேலே ஒரு தனி. இப்போ ரீசெண்டாக நான் அந்த முதலும் காதலும் போது நளினி அம்மா கூட ஆக்ட் பண்ணேன். அவங்க கூட சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒரு சைடு போகலோட ஒரு சைடு வாரங்களோட அப்படிம்பாங்க. அவன் மேடம் நான் ரெண்டு பேரும் என்னோடய ஐகான்ஸு, முரணே கிடையாது, இல்லை ரெண்டு, I love both of them, they my godfathers அப்படின்னு. ஒரு தியேட்டர் ஒன்று ஆரம்பித்தார் கடைசி காலத்தில் Balachander sir, go back to theatre அப்படின்னு. அவர் தியேட்டரில் வந்து அங்கே இருக்கு பாருங்க ஃபோட்டோஸ்.
ரஜினி சார் வந்தார், கமல் சார் வந்தார், 2 பிளே போட்டார்.
ம்.
சின்ன பையன் மாதிரி உட்காந்துப்பார் தியேட்டரில். அவர் போட ட்ராமாலாம் பயிர் சைடில் உட்காந்து விங்ஸில் உட்காந்து வேடிக்கை பார்ப்பார்.
<laughs>
முடிஞ்ச அப்புறம் உட்கார வச்சு எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவார். சரியாக பண்ணீங்க, பட் கொஞ்சம் கம்மி பண்ணீங்க அப்படிம்பார். குத்தம் கண்டுபிடிப்பார். ஒரு பெரிய வாய்டு விட்டுருந்தமாக பண்ணார் அவர். எனக்கு மாத்திரம் இல்லை, சினிமாலேயே அவர் மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பாலச்சந்தர் சார் அவர் மாதிரி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
அந்த மாரி கதைகளே இப்ப கிடையாது சார். ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி.
எங்கே கதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து எஸ்கேப் சினிமா தான் பண்ணுறாங்க. இப்போ cinema has become economics of cinema change. முன்னாடி தியேட்டரில் ஒரு படம் ரிலீஸ் பண்ணி அதில் வர கலெக்ஷனில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஷேர், எக்ஸிபியூட்டருக்கு ஷேர், ப்ரொடியூசருக்கு ஷேர் இருப்பாங்க. இப்போ ஒரு படத்தை வந்து ஒரு தில்லானா மோனாமல் வந்து சிட்டியில் வந்து 3 தேர்ல சாந்தி கவுன் புவனேஸ்வரி 900 ஷோ 100 நாள் ஓடுதுன்னா 900 ஷோஸ். இப்போ ஒரு நாளைக்கு 1000 ஷோ ஓடுது. அவங்க வந்து இனிஷியலாக இந்த அந்த those days இருக்கும் 100 டேஸ் படம், 25 வீக்ஸ் படம்லாம் போச்சு. இப்போ எவ்வளோ கலெக்ஷனாக இருந்துங்கிறாங்க. தியேட்டரில் யாருமே போகவே மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா இது ஸோ மச் அதர் என்டர்டெயின்மெண்ட். அதான் என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா அது என்டர்டெயின்மெண்ட் சேஞ்ச். அந்த தியேட்டருக்கு போகிற ஒரு மெனக்கடுறது இப்போ இனிமேல் கொஞ்சம் கம்மியாகிட்டே வரும்.
ம்.
ஏன்னா தியேட்டருக்கு போகிறது ஈஸியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது தியேட்டருக்கு போகிறது. யோசிச்சு பாருங்க, நீங்கள் வந்து கிளம்பி ஒரு 2 ஹவர்ஸ் முன்னால் போய் தியேட்டரில் போய் டிக்கெட்டை வாங்கி திருப்பி போய் 2 ஹவர்ஸ் வீட்டுக்கு வரதுக்காகும்.
அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா அந்த எக்ஸ்பென்ஸ் வேற.
எக்ஸ்பென்ஸ் வேறு. இப்போ 300, 450 டிக்கெட்டு, 200 டிக்கெட்டுங்கிறாங்க.
ம். அதுல ஒரு பாப்கார்ன், ஒரு கூல் ட்ரிங்க், அப்பலாம் வந்து ஒரு பப்ஸு, ஒரு சமோசா அதுக்கெல்லாமே ஆ, ஆ.
மேக்ஸிமம் ஒரு டீ 30 பைசா டீ, 35 பைசா மிட்டனில். நாங்கள் 5 ரூபாய்க்கு படம் பார்த்துருக்கோம். நானும் என் ஃப்ரெண்டும் 5 ரூபாய்க்கு படம் பார்த்துருக்கோம். படம் பார்த்து டீ சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு வந்திருக்கோம் 5 ருபீஸுக்கு. இப்போ அதெல்லாம் முடியாது. Economics of cinema change. Cinema வந்து இப்போ வந்து 200 கோடி சம்பளம்லாம் பெருசு புதுசாக இல்லையே, 150 கோடி சம்பளம்லாம் புதுசாக இல்லையே. அப்போல்லாம் எவ்வளோ வாங்கியிருப்பார் சிவாஜி சார் எல்லாம் 2 lakhs வாங்கியிருப்பார். எக்கனாமிக்ஸ் ஆஃப் சேஞ்ச். இது அப்போ சினிமா இப்போ வந்து இது ஃபோனில் சினிமா பார்க்கலான்னா அப்புறம் என்னமா இருக்குது த்ரில்லு?
ம்.
கெல்சி வச்சு ஃபிலிம் ஃபோன் சோலி தியேட்டர்ஸ் எல்லாம் சிங்கிள் தியேட்டர்ஸ் எல்லாம் கம்மியாகிட்டே வருது. இடிச்சு மால் கட்டுறாங்க, இல்லை இடித்து வந்து ஃப்ளாட்ஸ் கட்டுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு I think இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து சினிமா வந்து இருக்காதுன்னு நினைக்காது.
தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது.
Cinema as we see it வேறு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ம்.
பெரிய பெரிய படங்கள் தான் சினிமாவில் வரும்.
ம்.
ஒரு பாகுபலி மாதிரி படங்கள் வேணால் தியேட்டரில் போய் பார்ப்பாங்களே ஒழிய மற்றபடி I don't think they will watch films on theatre. Social films எல்லாம் இனிமேல் பாசமலர் பாவமன்னிப்பு வர வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்ல. இனிமே சூப்பர் ஹீரோ கதைகள் தான் வரும் போல.
ஆமாம், சூப்பர் ஹீரோ கதைகள் வந்து வரும், அது வேணால் தியேட்டரில் போடும். அது மேபி. எனக்கு என்னமோ அதில் ஒரு அஃபினிட்டி கிடையாது.
எனக்குள்ள.
எனக்கு எமோஷ்னல் ட்ராமா.
<laughs> அதுல வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அந்த இடத்துல நம்மள நம்ம பார்த்தா தான் அது சினிமா.
ஒரு ஃபிலிம் பார்த்துட்டு வெளில வரும்போது ஒவ்வொரு வேண்டாக இருக்கும். You should not be த்ரில்லுக்காக படம் எடுக்கிறான். இப்போ they don't move you, they thrill you. எனக்கு அந்த த்ரில்லு அவசியம் இல்லைன்னு தோணுது. ஒருத்தர் 100 பேர் அடித்தான்னா, ஹீரோ அடித்தான்னா, I don't some believe that அது ஒர்க்.
சவுகார் ஜானகி அம்மா வந்து உங்களோட நண்பரோட உறவினர் இல்லையா?
ஆமாம், அம்மா அவங்க சன்னு நானும் கிளாஸ்மேட்டு பியூசியில்.
ஸோ ஓகே.
அப்புறம் சிவாஜி பைத்தியம், இப்போவும் சிவாஜி பைத்தியம் தான்.
<laughs> அதான் கேட்க வந்தேன்.
அப்போது பெரிய ஒஃபிஷியல் பைத்தியம்.
சவுகார் ஜானகி புள்ளன்னு தெரிஞ்சோன்னா நான் கல்டிவேட் பண்ணேன். அவன் ஃப்ரெண்டாக நான் அவங்கள்ட்ட சவுகார் ஜானகி வீட்டுக்கு போனேன். அவங்ககிட்ட சொன்னேன், நான் பெரிய ஃபேனு, சிவாஜி கணேசன் ஃபேன், உங்கள் அம்மாவோட ஃபேனுன்னு சொல்லி எனக்கு சவுகார் ஜானகி மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் ஒரு ஃபோட்டோ வாங்கியிருக்கேன், அது காட்டுறேன்.
ம்.
ஆட்டோகிராஃப் ஃபோட்டோ ஒன்று இருக்குது சவுகார் அம்மா கூட. அவங்க பின்னாடி எழுதி அமைச்சிருக்காங்க, டு டியர் கிருஷ்ணன். எனக்கு தெரிய பார்த்தே இல்லை அவங்கள. ஒரு நாள் போனேன் அவங்க வீட்டுக்கு. அந்த ஏதோ சினிமா போயிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு போகலான்னு சொல்லி போனால் அப்போ குரல் மட்டும் இங்கே திருநீலகண்டன் ஒரு படம் பண்ணாங்க அவங்க.
ம்.
அப்போ பாடியிலேருந்து இறங்கி வராங்க, கிரி ரோட்டில் வீடு. அப்போது இறங்கி வராங்க, குரல் மட்டும் தான் கேட்டது. குரலுக்கும் உருவத்துக்கும் சம்மந்தமே இல்லை. Grey hair, but short stature woman, கம்பீரமான வாய்ஸ்.
ம்.
சாஹ எஸ் அப்படின்னாங்க. என்னை பார்த்து எனக்கு விளையாடுத்து போயிட்டேன் நான். இன்னி வரைக்கும் அவங்கள பார்த்து எனக்கு I feel ஒரு ஆச்சரியமான மரியாதை இருக்கும் எனக்கு. இல்லை நான் வெங்கட் கூட வந்து தாமஸ் ஃப்ரெண்ட், ஓகே சாப்பிட்டீங்களா ஃபஸ்ட் கேள்வி கேட்டாங்க.
ம்.
சாப்பிட்டேன் மேடம். எங்கே சாப்பிட்டீங்க? சாப்பிட மாட்டீங்க, வாங்க உட்காருங்க. உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. நான்வெஜ் சாப்பிடுவீங்களா? மாட்டேன் மேடம். என்ன படம் போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க தான் வந்தான் வந்து இன்ட்ரடியூஸ் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி சாப்பிட்ட போது இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டான் வெங்கட் வந்து.
பண்றாரு.
கிருஷ்ணன் என்னோடய ஃப்ரெண்டு, கிளாஸ்மேட்டு, அவங்க பெரிய சிவாஜி ஃபேனு. உங்களுக்கு தான் நான் அந்த ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோ கொடுத்தேன்னா அப்படின்னாங்க.
ம்.
ஆமாம் மேடம். இது ஆச்சு, 50 வருஷம் ஆச்சு.
அப்பா!
ரொம்ப ரொம்ப then she became very close to me. சவுக்காரம்மா எல்லா ஷூட்டிங்கும் போவேன், சிவாஜி சார் படம் போவேன்.
ஷூட்ஸ்க்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டீங்களா?
உயர்ந்த மனிதன், பட்டாக்கத்தி பைரவன், பாபு, நீதி, இந்த பட ஷூட்டிங்கெல்லாம் போயிருக்கேன். ஜெயலலிதா மேடம் மீட் பண்ணியிருக்கேன். அப்போது
சிவாஜி சார் எப்ப பார்த்தீங்க?
சிவாஜி சார் இந்த ஷூட்டிங் போதெல்லாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் பிரபு சார் வீட்டுக்கு கூட்டிட்டு போனார், அப்போ பார்த்தேன். எனக்கு அவர்
அக்னி நட்சத்திரம்ல? அக்னி நட்சத்திரம் தான் பிரபு சாரும் நீங்களும் சேர்ந்து.
அக்னி நட்சத்திரமா ஏதோ ஒரு படம். ஆமாம், பிரபு சார் அக்னி டூவெட்டு நடித்தேன். அக்னி நட்சத்திரம் 2-3 படம் நடித்தேன்.
ம்.
உன்னை சொல்லி குற்றம்னு ஒரு படம் பண்ணேன்.
ஆ.
அப்புறம் இன்னொரு படம் பண்ணேன், சுரேஷ் கிருஷ்ணா படம் ஒன்று, ஒரு போலீஸ்காரனை பண்ணுவேன். சிவாஜி சார், சிவாஜி கணேசன் மீட் பண்ணது ஒரு பெரிய ஒரு வாட்டி அந்த இதுக்கு போனேன். அவர் ஏதோ ஒரு டப்பிங் பண்ணுறாங்க, நான் பார்த்தேன். அப்போ ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்க. அது பொக்கிஷம் எனக்கு.
அது வந்து படையப்பா கெட்டப்பா?
இல்லை இல்லை, அது வந்து அது எது அப்போ படையப்பாட்டு ஏதோ ஒரு படம் பண்ணார், யாத்ரா மொழின்னு ஒரு படம், மலையாள படம் பண்ணார்.
தேவர் மகன்.
அந்த படம் டப்பிங்க்கு வந்தார். அப்போது வெளில வரும்போது சார் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு, எடுத்து எடுத்து எடுத்துக்க அப்படின்னு. என் பேர் சிவாஜி கணேசன், நான் ஒரு சிறிய நடிகன் அப்படின்னாரு. நான் அப்படியே வெளில எடுத்து போயிட்டேன். கூஸ் பீப்புள் நினச்சாலும் எனக்கு புல்லரிக்கிறது. அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வேறு மாதிரி தோணுமா. அவர் சிவாஜி சாரை பார்க்கும்போதெல்லாம், படத்தில் பார்க்கும்போது, நேரில் பார்க்கும்போது எனக்கு வந்து என்னவோ தோணும். இந்த சங்கராபரணத்தில் அந்த பையன் அந்த இவ வீட்டுக்கு போகும்போது கோவில் போகிற மாதிரி ஃபீல் வரும். இவ கூட்டின்னு போவோம், மஞ்சு பாரதி அந்த பையனை கூட்டின்னு போவோம் அந்த சங்கரசாஸ்திரி வீட்டுக்கு.
ம். ம்.
அப்போ ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் வரும், கோவிலுக்கு போகிற மாதிரி இருக்கும், தொட்டாசு அந்த மாதிரி இருக்கும். சிவாஜி சார் வீட்டுக்கு போனாங்க, கோவிலுக்கு போன மாதிரி இருக்கும். நான் ட்ராமா நடிக்கும் போது நினச்சி பார்ப்பேன். அண்ணாமலை மன்றத்தில் ட்ராமா நடிக்கும்போது, ஆர்ஆர் சபா ட்ராமா நடிக்கும்போது, இந்த இடத்துல சிவாஜி கணேசன் கால் பட்டிருக்கோம், இந்த இடத்துல நடந்து போயிருப்பார், இந்த இடத்துல பேசியிருப்பார் அப்படின்னு தோணும் எனக்கு.
அவ்வளோ ஒரு
அது நான் பைத்தியமா, ஒப்சசிவ் டிவோட்டி ஆஃப் சிவாஜி கணேசன். ஏன்னா யோசிச்சு பாருங்க, அவர் வந்து படிக்காத முட்டாள்மா. அவர் படிக்கலை, படிப்பே கிடையாது. To be or not to be நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். அப்புறம் எங்கே கௌரவம்லாம் எப்படி பண்ணார் அவர்? Not only stay but also stand but also stay அப்படிம்பாரு. இந்த பைப் பிடிக்கிறது அதெல்லாம் எங்கே கற்றுறாரு?
இந்த ஒரு பாடி லாங்குவேஜ் எல்லாம் அப்படியே.
அதெல்லாம் எங்கே எப்படி where did he learn all that? சாச்சா எங்கே பண்ணுவார்? எங்கே அதெல்லாம் எங்கே கற்றுட்டார்? வேர் டிட் யார் சொல்லிக் கொடுப்பாங்க அவருக்கு? ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவர் பேட் ஃபிலிம் பண்ண ஆரம்பித்த காரணம் வந்து அவருக்கு சொல்லிக் கொடுக்க ஆசாமி இல்லை. ஒரு பீம் சிங்கும் ஒரு ஏபி நாகராஜன் இருந்த வரைக்கும் சொல்லிக் கொடுத்தாங்க. யோசிச்சு பாருமா, என்ன வேஷம் வேணால் பண்ணலாமா, என்ன வேஷம் வேணால் பண்ணலாம். டேரக்டர் கிட்ட இருந்தால் ஒரு பரமசிவன் வேஷம் எப்படி பண்ணுவீங்க? எப்படி பரமசிவனா எப்படி நடிக்க முடியும்? அவரோட ஒரு அப்சர்வேஷன் பவர், அவரோட ஸ்டைலை ரஜினிகாந்தெல்லாம் அவர் பார்த்து தான் கற்றுட்டார். ஒரிஜினல் ஸ்டைல் அவர் தான். நான் மெய் சிலுத்து போவேன். அவர் இன்ன வரைக்கும் அவர் படம் பார்க்கும்போது எனக்கு ஸ்க்ரோல் பண்ண பிடிக்காது. அவர் படத்தை பார்த்தா நான் ஸ்டே ஆகி ஒரு 5 நிமிஷம் பார்த்த அப்புறம் தான் அவர் வராத சீன் தள்ளுவேன்.
Thank you, thank you. இவ்வளோ நேரம் உங்கள் டைம் எங்கள் கூட.
Thank you, thank you very much. God bless you. Thank you.